AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
ஓம் நமச்சிவாய வாழ்க. ஆதித்யாதி கிரக சர்வே நட்சத்திரா சராசய குருவந்த மங்களம் நித்தியம் யசேஷா ஜென்ம பத்திரிகா. சிம்ம ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ மிக முக்கியமான வீடியோவா உங்க வாழ்க்கையில சின்ன திருப்பம் இல்ல பெரிய திருப்புமுனையை உருவாக்கக்கூடிய வீடியோவாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு கிரக அமைப்புகளின் நகர்வுகளுக்கு ஏற்றது மாதிரியான பலன்களை இப்ப இந்த வீடியோ நம்ம சொல்றோம். கண்டிப்பா ஒரு முக்கியமான வீடியோவா இருக்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு வார்த்தையாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வார்த்தையா இருக்கலாம். சிம்மத்தோன் சீறி சினந்து நிற்பான் அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி. எதற்கும் அஞ்ச மாட்டீங்க. சிங்க மாதிரி அப்படின்னா 100க்கு 101% உண்மை. ஆனா உண்மையான அன்பு இருக்கும், பிரியம் இருக்கும், பெருந்தன்மை இருக்கும். அதாவது எந்த அளவுக்கு வீரமும் தைரியமும் கோபமும் இருக்கோ சிம்ம ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அந்த அளவுக்கு அன்பும் பிரியமும் பெருந்தன்மையும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கலந்து பயணித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள். உங்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு தெரியுமா? கட்டுப்படுத்த முடியாத அன்பு தான் பிரச்சனை. அது பல நேரத்துல அதிகப்படியான அன்பு உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுவிடும். நம்பினா முழுசா நம்பிடுவீங்க, நம்பிக்கை மோசம் அடைஞ்சிருவீங்க. எந்த அளவுக்கு நீங்க நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல துரோகங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். வெளியில பார்த்தாதான் நீங்க சிங்க மாதிரி, உங்க உள்ளம் எல்லாமே தங்க மாதிரி. அதனாலதான் சிம்மராசி நண்பர்களோ அல்ல சிம்ம லக்கண நண்பர்களோ தோழிகளோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரகடா இருந்தாலும் அவங்கள்ட்ட பழக பழக ரொம்ப இனிமையானவர்களாக அடுத்தவங்களுக்கு தெரியும். அதாவது ஆண்கள் பெண்களையும் பெண்கள் ஆண்களையும் அந்த வசியம் வசீகரம் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஒரு ஈர்ப்பு உங்களை நோக்கி டக்குன்னு ஏதோ ஒரு ஒளி, ஏதோ ஒரு விஷயம், உங்க கோபமா இருக்கலாம், உங்களுடைய படபடன்னு பேசுற திறமையா இருக்கலாம், உங்களுடைய சிந்தனையா இருக்கலாம், உங்களுடைய பேச்சா இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு விஷயம் எல்லாரையும் உங்களை நோக்கி இழுக்கப்படும். அது மட்டும் இல்லாம பெண்களா இருந்தா ஆண்களையும், ஆண்களாக இருந்தால் பெண்களையும் சீக்கிரம் இழுத்துருவீங்க. அதுவும் சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். சிம்மராசி நண்பர்கள் எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தாலும், துரோகங்களை சந்தித்தாலும், தடைகளை சந்தித்தாலும், தோல்விகள், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, நஷ்டம் எவ்வளவு சந்திச்சாலும் அவர்களுக்கு இறைவன் அருள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அதீதமான சிவபக்தி உடையவர்கள் சிம்மராசி நண்பர்கள். என் அன்பு சிம்மராசி நண்பர்களே, தோழிகளே, உங்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தன்னம்பிக்கையோட நிமிர்ந்து நிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய இந்த பக்தி தான், சிவபக்தி தான் காரணம். பிறந்ததிலிருந்தே சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கணும், கற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லைன்னா அது ரொம்ப பிரச்சனையா இருக்கும். என்னன்னா யாருக்கும் அடிபணிய மாட்டீங்க, யார் சொல்றதையும் கேட்க மாட்டீங்க. நீங்க சொல்றதுதான் சரி, உங்களால மட்டும்தான் முடியும், உங்களை தவிர இந்த உலகத்துல எல்லாரும் முட்டாள்கள் அப்படின்னு ஏற்படக்கூடிய எண்ணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் இருந்தாலும் நான் முன்னாடி சொன்ன அந்த அந்த வீரம், கோபம் இதெல்லாம் எல்லாருக்குமே பிடிக்காது. ஆனா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கு, அன்பு, பெருந்தன்மை, ஒரு பாசம், அடுத்தவங்க மேல வைக்கிற பாசம். இதனாலதான் உங்களை எல்லாருக்கிட்டையும் நீடித்த உறவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்க அதிகமா சாப்பிட்றத தவிர்க்கணும். அதிகமா சாப்பிடுவீங்க, ஏதாவது ருசியா கிடைச்சிச்சுன்னா மூச்சை முட்டை சாப்பிட்ருவீங்க. முடிஞ்ச வரைக்கும் காய்கறிகளையும் பழங்களையும் நீங்க அதிகமா சாப்பிட்றது நல்லது. அதுபோல பண விஷயத்துல சிக்கனமா இருக்கணும். ஏன்னா நீங்க மகாபிரபு, பாரி வள்ளல், கொடை வள்ளல். அப்ப பண விஷயத்துல நீங்க சிக்கனமா இல்லை அப்படின்னா உங்களுடைய பெருந்தன்மையான குணம் பணத்தை எல்லாத்தையும் செலவழிக்க வச்சிடும். ரொம்ப சிக்கனமா, சூதானமா, சூழ்ச்சித்தனமா நீங்க நடந்துக்கணும். ஏன்னா உங்களுடைய பணத்தை பிடுங்க பல பேர் வேஷம் கட்டுவாங்க, நாடகம், நடிப்பு, இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காட்டுவாங்க. ஏன்னா நீங்க தான் மகாபிரபுவாச்சு, கேட்டதை கொடுக்கும் வள்ளல். இதுக்கு முன்னாடி நிறைய கொடுத்து கொடுத்து கடனாளியா கூட ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில நீங்க புரிஞ்சிருப்பீங்க, நிறைய கொடுத்து இன்னைக்கு ஏமாந்து போயிருக்கீங்க. அந்த தப்பை மறுபடியும் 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 உங்க வாழ்க்கையில நீங்க பண்றதை நிறுத்திக்கணும். இல்லாதவர்களுக்கு கொடுப்பது அது தான தர்மம், அது நம்ம பூர்வ ஜென்ம பலன்களை உருவாக்கும். ஆனா உங்கள்கிட்ட இருக்கிற என்ன மைனஸ்னா, யாராவது வருத்தப்பட்டு கஷ்டப்படுறது மாதிரி நடிச்சா கூட நீங்க கொடுத்துருவீங்க. எதுக்கு கேட்கறாங்கன்னு கூட நீங்க யோசிக்க மாட்டீங்க, ஆராய மாட்டீங்க. நம்மள்ட்ட கேட்டுட்டாங்களே, உதவின்னு வந்துட்டாங்களே, கொடுத்துருவோம். நமக்கு இல்லைன்னாலும் அடுத்தவங்கள்ட்ட வாங்கி கொடுப்போம், இல்லை கடனாக வாங்கி கொடுப்போம். இப்படிங்கிற ஒரு மனப்பான்மையால இன்னைக்கு பெரிய பண கஷ்டத்தில் பணத்தை இழந்து போய் இருக்கிறீர்கள். அதனால இந்த பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த காலகட்டத்துல சிம்மராசி நண்பர்களுக்கு எப்படி கிரக அமைப்புகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு அற்புதமான காலகட்டம் தான். நம்ம வழக்கமா சொல்ற மாதிரி ஒரு நல்ல காலகட்டம் வந்திருக்கிறது. நீங்களும் வழக்கமா கேட்கறது மாதிரி இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிடாதீங்க. எப்பொழுதுமே வாய்ப்புகள் நம்ம வாழ்க்கையில ஒரு 10-15 வருஷம் வரும். அது எந்த வயதாக இருந்தாலும் சரி, அதை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு நம்ம வாழ்க்கை போயிடும். அந்த 10-15 வருடங்கள் ஓஹோன்னு நம்ம வாழ்க்கை இருக்கும். நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு எல்லாமே மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும், முயற்சி பண்ணதெல்லாம் வெற்றியாகும், நினைச்சதெல்லாம் நடக்கும், கனவுகள் பலிக்கும். அப்ப அந்த 15 ஆண்டுகள் உங்களுக்கு இதுக்கு மேல ஆரம்பிக்கலாம். அது உங்க கையில தான் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டம் ராஜயோகத்தை தரப்போகிறது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்ப எங்களுக்கு கண்டச்சனியாச்சே, எப்படி ராஜயோகம் வரும் அப்படின்னா, கண்டச்சனியாக இருந்தாலும் சனி பகவானின் நேரடி பார்வை உங்களுக்கு சசயோகத்தை கொடுக்கிறது, கைகூடி வருகிறது. அதனால தொழில், வியாபாரம், வேலை இந்த விஷயத்தெல்லாம் ஓஹோன்னு உங்க வாழ்க்கை இருக்கும். நிதி நிலைமை சூப்பரா இருக்கும். பொருளாதாரத்தெல்லாம் செம்மையா சரி பண்ணுவீங்க. கடன் பிரச்சனை இதுக்கு மேல இருக்காது. அது போல களத்திரஸ்தான அதிபதி சனி அவருடைய வீட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். நம்ம எங்கதான் சுத்தி எவ்வளவு நாட்டுக்கு போகலாம், எவ்வளவு ஊருக்கு வேணாலும் போயிட்டு வரலாம். ஆனா நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம ராஜா தானே. அதுதான் இப்ப சனி பகவான் அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான யோக காலம். உங்கள் ராசிக்கு சனியினுடைய பார்வை நேரடியாக கிடைக்குது, எந்த தடையும் இல்லாம. அதனாலதான் சசமகா யோகம் உங்களுக்கு கைகூடி வருகிறது. அதுக்கு என்ன பலன் அப்படின்னா, தொட்டதெல்லாம் தொடங்கும். கோடி கோடியாய் பணம் உங்க அக்கௌண்ட்லயும் வரும், உங்க வீட்டுக்கும் வரும். பணத்திலே புரளலாம். நீங்க சிரிக்கிறது எனக்கு புரியுது, கிண்டலும் கேலியும் இருக்கும் இந்த வார்த்தையில. ஆனா 9 கோடி பேர் சிம்ம ராசி நண்பர்களும் தோழிகளும் பெரியவர்களும் பிள்ளைகளும் இந்த காலகட்டத்துல இந்தியாவுல இருக்காங்க அப்படின்னா 9 கோடி பேரும் கோடீஸ்வரராக பணக்காரர்களாக ஆகிடுறதில்லை. எல்லாருடைய எண்ணங்களும் கம்ப்யூட்டர் மாதிரி ஒரே மாதிரியா செயல்படுறதில்லை. எந்த சிம்ம ராசி நண்பர்களும் தோழிகளும் இது ஒரு பெரிய வாய்ப்பா நம்ம எடுத்துக்கிட்டு இது வரைக்கும் அமைதியா இருந்தது போதும், சோர்வா இருந்தது போதும், கஷ்டங்களை அனுபவிச்சது போதும், யோசிக்காம இருந்தது போதும், உழைக்காம இருந்தது போதும், இதுக்கு மேல நம்ம யாருன்னு காட்டணும். சிங்கம்னா எல்லாருக்கும் தெரியும். சிம்ம ராசியில பிறந்த நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ற நண்பர்களாலும் தோழிகளாலும் மட்டும்தான் இந்த வாய்ப்பை, இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதனால உங்களை சொல்லி குத்தம் இல்லை, வாழறதுக்கே வழியில கோடீஸ்வரனா ஆகுறது எங்க தெருக்கோடியில தான் எங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க, சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய ஏழையாக இருந்தாலும், உங்க குடும்பம் உயர முடியாத ஏழ்மையில இருந்தாலும், உங்களது சிந்தனையால் உங்களது செயலால் செல்வ செழிப்பையும் கோடீஸ்வர யோகத்தையும் நீங்க அடையலாம். இது 100க்கு 100 உண்மை சத்தியம். ஆனா ஒவ்வொரு விஷயத்திலையும் இழப்புகளை சந்திக்கணும், முயற்சிகளை எடுக்கணும். சாதாரண மனுஷனுக்கும் அசாதாரண மனுஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா எல்லாம் மனுஷன்தான். அந்த சாதாரண அசாதாரண அப்படிங்கிற ஒரு ரெண்டு வித்தியாசம். நீங்க எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நீங்க எப்படி இருக்கணும் இனிமே அப்படின்னு. பிறந்தோம், படிச்சோம், ஒரு வேலைக்கு போனோம், கல்யாணம் பண்ணோம், 2 குழந்தைங்களை பெற்றுக்கிட்டோம், சம்பாரிச்சோம், வீட்டை கட்டினோம், நமக்கு வயசாயிடுச்சு, இறந்துருவோம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கை. பிறந்தோம், வாழ்ந்தோம், இந்த உலகத்துக்கு நம்ம யாருன்னு காட்டினோம், வரலாறுல இடம் பிடிச்சோம். நம்மளை பத்தியும் பல லட்சம் மக்கள் நம்ம இறந்து பல வருடங்கள், 100 வருடங்கள், 500 வருடங்கள், 1000 வருடங்கள் கழிச்சும் பேசுறாங்க அப்படின்னா அதுதான் சாதனை, அதுதான் அசாதாரண மனிதன், சாதித்த மனிதன். அது நம்மளாலே முடியும். எல்லாருக்கும் அந்த எனர்ஜி கிடைச்சிடுறதில்ல, ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வர்றதில்ல. வந்துட்டா எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிடும்ல. எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிட்டா யார் ஏழையா இருக்கிறது? இன்னைக்கு பல ஏழைகளால் தான் பல பேர் கோடீஸ்வரனாக இருக்கிறார்கள். நம்ம தான் முடிவு பண்ணோம், நம்ம எந்த இடத்துல இருக்கணும். கோடிகளில், தெருக்கோடிகளில் இருக்கணுமா, இல்ல பண கோடிகளில் புரள வேண்டுமா அப்படின்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். அப்போ ஒரு சாதாரண மனுஷன் கூட பெரிய பணம் படைத்தவனாக மாறிவிட முடியும். ஆனா நம்ம கடைபிடிக்கிற சில விஷயங்கள் மிக மிக முக்கியம். சரியாக சிந்தியுங்கள், தெளிவான ஒரு முடிவு எடுங்க. ஆன்மீக பயணத்தில் கண்டிப்பா பயணிங்க. உழைக்கிறதுக்கு ரெடியா இருங்க.
நான் 18 மணி நேரம் உழைப்பேன், 6 மணி நேரம் தூங்கினா போதும், தேவையில்லாத வேலைகளை செய்ய மாட்டேன், என்னுடைய தொழிலுக்காக நான் உழைக்க ஆரம்பிப்பேன் 18 மணி நேரம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களது வெற்றி எழுதப்பட்டு விட்டது. அதை நீங்க என்னைக்கு பார்க்க போறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி, உழைப்பு எல்லாமே. ஆனால் நீங்க இந்த முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அங்க எழுதப்பட்டு விடும், வரலாற்றில் எழுதப்பட்டு விடும். அதனால நீங்க முடிவு பண்ணணும். நீங்க சுத்தமா இருங்க, உங்களது வீட்டை சுத்தமா இருங்க, உங்களது குடும்பத்தாரை ஆன்மீக பயணத்தில் பயணிக்க வைங்க. மிக மிக முக்கியம். எல்லாருக்குமே கடவுள் மேல நம்பிக்கை இருக்காது. இது வரைக்கும் இந்த உலகத்துல 1% பேர் தான் நம்பி இருப்பாங்க. அவர்கள் ஞானிகள். இந்த காலத்துல இருக்காங்க சித்தர்களுக்கு ஈக்குவலா, ஞானிகளுக்கு ஈக்குவலா. இந்த பிரபஞ்சம்னா என்ன, இந்த பிரபஞ்சத்துக்கும் மனித உயிர்களுக்கும் மனித உடல்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க 1% பேர் தான். அவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு சொகுசாக, நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக வாழ முடியும். அதனால இந்த ஆன்மீகத்துல நம்பிக்கை வைங்க, தன்னம்பிக்கை வைங்க, உங்க மேல உண்மையா உழைங்க, 4 பேருக்கு நல்லது செய்யுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில அடைய முடியும். குறிப்பா இந்த சோம்பேறித்தனத்திலிருந்து நம்ம வெளியில வரணும். வாழ்க்கையில எல்லாமே தோல்வியை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா சோம்பேறிகளால் மட்டும்தான் தோல்வியை பார்க்க முடியும். அதுக்கெல்லாம் ஒரு தில்லு வேணும், ஒரு கெத்து வேணும். நம்ம நினைச்சா மட்டும் தோல்வி அடைஞ்சிட முடியாது, தோல்வியும் எழுதப்படணும். உங்க வாழ்க்கையில தோல்வி அடையிறதுன்னா அவ்வளவு ஈஸி இல்லை. அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதான் தோல்வி அடைய முடியும். அதனால தோல்வியை முயற்சி பண்ணி சந்திக்கிறது வேற, சோம்பேறியா இருந்து தோல்விகளை சந்தித்து கொண்டிருப்பது வேற. அதனால முயற்சி பண்ணி தோல்வி அடைங்க, அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். சோம்பேறியா இருந்து தோல்வியை சந்திக்காதீர்கள். சோம்பலை விட்டு உங்களுடைய வாழ்க்கையில இலக்குகளை நிர்ணயிங்க, வெற்றி தானா வரும். சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சோம்பல் சுத்தமா இருக்கக்கூடாது. இல்லைன்னா எல்லாரும் உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிடுவாங்க, ஒண்ணு இல்லாம உங்களை விட்டுருவாங்க. உங்களுக்குன்னு எப்பொழுதுமே ஒரு லட்சியம் வச்சுக்கோங்க, அப்பதான் நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியும். சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்னாடி நீங்க தூங்காதீங்க. அதுபோல வீட்டில் மகாலட்சுமி வரக்கூடிய நேரமான சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே மகாலட்சுமிகளும் தேவர்களும் வீட்டுக்கு வருவாங்க. அப்ப நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கணும். மாலையில 5-6 மணிக்கு மகாலட்சுமிகள் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கணும், தூங்கிடக்கூடாது. அந்த நேரத்துல கண்டிப்பா தினமும் வீட்டுல விளக்கேத்தி வைங்க, வெற்றி உங்களை தேடி வரும். விளக்கேத்துறதுன்னா அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில கொடுத்துரும். எவ்வளவுதான் கஷ்டத்தை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த தீபம் எப்படி நிமிர்ந்து எரியுது இல்ல, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நிமிர்த்தி வைக்கும் அந்த தீபம். பிரபஞ்ச சக்தியை துல்லியமா சிதற விடாமல் உங்க வீட்டுக்கு இழுத்து கொடுக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்க வீட்டுக்கு கொடுக்கும். தினமும் நீங்க அந்த தீபத்தை ஏற்றி வச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இந்த 3 விஷயத்தை மட்டும் எப்பொழுதுமே ஃபாலோ பண்ணுங்க. என் நண்பர்களே, தோழிகளே, பிள்ளைகளே, பெரியோர்களே, இந்த 3 விஷயத்த நீங்க எப்பொழுதுமே ஃபாலோ பண்ணுங்க உங்க வீட்டுல. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா தீராத வறுமை, தீராத நோய், தீராத கடன், இந்த 3 பாவங்களும் நம்ம வாழ்க்கையிலிருந்து விலகி சந்தோஷங்களும் பொருளாதார முன்னேற்றமும் நிம்மதியும் கிடைக்கும். இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. 1, வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாமே தூய்மையா இருக்கணும். 2, வீட்டில் உள்ளவங்க கடவுள் மீதோ அல்லது இந்த பிரபஞ்சம் மீதோ அல்லது பஞ்சபூதங்கள் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றிலாவது நம்பிக்கையும் பயமும் இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றிலாவது. அடுத்தது மூன்றாவது, இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். 7 வகையான திரி, பஞ்சு திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த 7 வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டா இல்லைன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா 100% பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா இங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். இப்ப நான் சொன்ன 3 விஷயத்தையும் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கடைபிடியுங்கள். மற்றவங்களை பத்தி நமக்கு கவலையே வேண்டாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களது குடும்பம் எவ்வளவு வறுமையின் ஆழத்தில் கிடந்தாலும் கண்டிப்பா செல்வ செழிப்பின் உச்சிக்கே வரும். இது சாஸ்திரங்கள் சொல்கிறது. இதுதான் உண்மை. இந்த பொருளெல்லாம் வச்சுக்கிட்டா மட்டும் போதாது, நம்ம தினமும் முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்தணும். இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறையாவது விரதம் இருந்து அதை பயன்படுத்தணும். அந்த நம்பிக்கையோடு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோவில்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த உலகத்துல எங்கேயுமே கிடைக்காத எனர்ஜி கோவில்ல மட்டும்தான் கிடைக்கும், பிரபஞ்ச எனர்ஜி. அதனாலதான் கோவில்கள் ஊரை ஒதுக்குப்புறமா இல்லை தள்ளி தள்ளி கட்டியிருப்பாங்க. இன்னைக்கே அந்த இடத்துல வீடுகள்லாம் வந்திருக்கலாம். ஆனா அந்த காலத்துல பிரபஞ்ச சக்தி கிடைக்கிறதுக்காகவே ஊர் ஒதுக்குப்புறமா அவ்வளவு கோவில்கள் கட்டி வச்சிருக்காங்க. அதனாலதான் கோவிலுக்கு போகணும். அந்த கோவிலுக்கு நடுவில் கருவறை இருக்கும். அதுல வந்து மூலவர் சிலை இருக்கு அப்படின்னா அதை சுத்தி ஜன்னலே இருக்காது. அந்த சக்தி வெளியில போகக்கூடாது. அதை கும்பிட போற வணங்க போற நமக்கு அந்த சக்தி கிடைக்கணும்னு தான் அதை சுத்தி ஒரு பாதையா, ஒரு வழி பாதையா அதுல கதவை மட்டும் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம நேராக நின்று கும்பிடாம சைடில் நின்று கும்பிடணும். அந்த சக்தி வெளியே போகும்போது நமக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் கோவிலுடைய சாஸ்திரம். இதனாலதான் கோவில்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. கோவிலுக்கு கண்டிப்பா போங்க. இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி பெற்ற அனைவருமே அதிகாலையில் எழுந்தவர்கள் தான். பெரிய சாதனை படைத்த மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாமே இந்த வீட்டு பூஜை அறை ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு, கோவில் குளம் முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரம்ம முகூர்த்தம் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கொடுக்கிற ஒரு நேரம். அது என்னன்னு அடுத்த வீடியோல நான் தெளிவா சொல்றேன், கண்டிப்பா பாருங்க. பிரம்ம முகூர்த்தம் ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் நமக்கெல்லாம். நம்ம வாழ்க்கையில நோய், பொருளாதார இழப்பு, கடன் பிரச்சனை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, இப்படி எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வந்து பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கிறத பத்தி அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன், பாருங்க. நம்ம எப்பொழுதுமே சூரியனுக்கு முன் எழுந்து சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை அடையணும் அப்படின்னா இந்த ஆன்மீக பயணம் ரொம்ப முக்கியம், பூஜைகள் முக்கியம். நான் சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்ச மேலையும் ஐம்பூதங்கள் மேலையும் இறைவன் மேலையும் நம்ம நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். இதெல்லாம் எந்த அளவுக்கு இதை கேட்கிறவங்க நம்புறீங்களோ அது நமக்கு முக்கியம் இல்லை. ஒருவர் நம்பினா கூட அவர்கள் வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டால் இந்த வீடியோவுக்கான பலன் நமக்கு கிடைச்சிடும். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு துலாத்தில் சூரியன் நீச்சம், அதனால மற்றவர்களுக்காகவே வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துடும். சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிர்பந்தம், ஒரு கட்டாயம் ஏற்பட்டுவிடும். அது என்னன்னா அப்படின்னா அடுத்தவங்க உங்க வீட்டுக்கு தஞ்சம் புகுந்துருவாங்க. பல இழப்புகளை சந்தித்து, ஏமாற்றங்களை சந்தித்து, குடும்ப பிரச்சனை மூலியமா உங்க வீட்டில் தஞ்சம் புகுந்து விடுவார்கள். நீங்க அடுத்தவங்களுக்காக கண்டிப்பா வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒரு சூழ்நிலை கைதியாக நிறைய நேரத்தில் நீங்க ஆயிடுவீங்க. ஏன்னா சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால அடுத்தவர்களுக்காக உங்களை அர்ப்பணிக்கக்கூடிய வாழ்க்கை கூட வந்துடும். அது மாறும். அதுபோல நீங்க இரவில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இளம் வயதிலேயே உங்களது சாதனை பதியப்படும். சிம்மராசி நண்பர்களுடைய சாதனை ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களாக, எல்லா பாடங்களையும் கற்றவர்களாக, வாழ்க்கை பாடம் எல்லாமே தெரியும். சின்ன வயசுலேயே கஷ்டம், போராட்டம், ஏமாற்றம், தோல்வி, நிராகரிப்பு, அவமானம் இதையெல்லாம் சந்திப்பீங்க சின்ன வயசுலேயே. அதையெல்லாம் சந்தித்து ஒரு சரியான இளமை காலங்களில் அல்லது 30 வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான புகழடைந்த மனிதராக, தோழியாக, பெண்களாக அவதாரம் எடுப்பீர்கள். உங்க வாழ்க்கை தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு பொறுப்பான மனிதராக இந்த சமுதாயத்துல நீங்க வாழ்வீங்க. அடுத்தவங்களுக்கு உங்க பாடத்தை படிக்கிற அளவுக்கு நீங்க வழிகாட்டியா இருப்பீங்க. உங்களை பார்த்து பல பேர் திருந்துவார்கள், உங்களை பாடமாக படிப்பார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இரவில் பிறந்திருந்தால் இதையெல்லாம் அதிகபட்சம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுபோல மூன்றாம் இடம் சனி உச்சம் அடையிறதுனால உங்களிடம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஈஸியா உங்க மேல ஆசைப்படுவாங்க, உங்களை நோக்கி இழுப்பாங்க. ஏன்னா மூன்றாம் இடம் சனி உச்சம் அடையிறதுனால ஆண்கள் பெண்கள் உங்க மேல ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நல்லது கெட்டது எது, நமக்கு தேவையானது எது, அது பல விதங்கள்ல உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சில பேர் ரொம்ப இம்சையா இருப்பாங்க, சில பேர் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற அளவுக்கு நடந்துப்பாங்க, உங்களது நேரத்தை வீணடிப்பாங்க, உங்க குடும்பத்துக்கு பிரச்சனையா இப்படியான உறவுகள்லாம் உங்களுக்கு வரும். அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். நீங்க தான் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். சிம்ம லக்கணத்திலேயோ அல்லது சிம்ம ராசியிலேயோ நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா நண்பர்களுடைய நட்பை நீங்க வலுப்படுத்த, அவர்களை போய் பார்க்கறதுக்கு, இல்லை அவர்களுடன் ஆலோசனை செய்ய, தொழில் சம்பந்தமான வேலை சம்பந்தமா பயணம் போக, அல்லது அரசியல்ல இருந்தா தொண்டர்களின் ஆதரவுகளை பெற, எடுத்த காரியத்தை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு அல்லது வெற்றி அடையறதுக்கு, உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய, லாபம் பெற, உங்களுக்கு நோய்கள் ஏதாவது இருந்தா மருத்துவரை பார்க்கறதுக்கு அல்லது மருந்து சாப்பிட்றதுக்கு, ஆபரேஷன் நல்லபடியா நடக்கிறதுக்கு, மகிழ்ச்சியா வாழறதுக்கு, குடும்பத்துல பிரச்சனை இருந்தா அது தீர்றதுக்கு, பொருட்சேதம் நஷ்டம் இதெல்லாம் ஏற்பட்டு இருந்தா அதுக்காகவும் கம்பெனிகள், சபைகள், சங்கங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஏதாவது தடைப்பட்ட காரியம் நடக்க போகுது அப்படின்னா உங்களுக்கான நட்சத்திரங்கள், அதாவது உங்க வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா சுவாதி, விசாகம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திர நாட்கள்ல இது மாதிரியான காரியத்தெல்லாம் நீங்க செய்யலாம். இப்ப நம்ம சொன்ன காரியத்தெல்லாம் இந்த நாட்கள்ல செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும். நீங்க நினைச்ச காரியம் நடக்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். இந்த நாள்ல நீங்க எது முயற்சி பண்ணாலும் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பா நடக்கும் இந்த நாள்ல. அதுபோல பண வருமானம் இந்த காலகட்டத்தில் அபரிதமா இருக்கும். ஏன்னா மார்ச் மாசம் வரைக்கும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் உங்களை குடும்பம் நீங்களும் இருப்பீங்க. பண வரவு அற்புதமா இருக்கும். தொழில நல்ல லாபம் கிடைக்கும். வளமான எதிர்காலத்தை உருவாக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா ஏழாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பது ஒரு அற்புதமான காலகட்டம். மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சவால்களை சந்தித்து வெற்றி அடைவீர்கள். அதாவது வேட்டையாடு விளையாடு அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த காலகட்டத்துல எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா உங்கள் களத்தில் உங்க வாழ்க்கை போராட்டத்துல நீங்க ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியை குவிக்கலாம். ஒரு அற்புதமான காலகட்டம். ஜூலை மாசத்துக்கு அப்புறம் பண நெருக்கடி வரும். தொழில பெரிய முதலீடுலாம் போடாதீங்க. எந்த அளவுக்கு குறைவா முதலீடு போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் வரும். பெரிய முதலீடு உங்களுக்கு லாபம் வர்றது கஷ்டம், மன உளைச்சலைத்தான் கொடுக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் முதலீடை ஜூலை மாசத்துக்கு அப்புறம் போடுங்க. அப்படி ஏதாவது முதலீடு போடணும்னா இந்த காலகட்டத்தில் போடுங்க, அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்புறம் செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் தொழில நிறைய லாபம் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும். அதுபோல ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களாம் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தைரியமா பங்கு சந்தைகளில் முதலீடு போடலாம், லாட்ரி வாங்கலாம். அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது இதுக்கப்புறம் ரொம்ப இறக்கம் அதிகமா இல்லாம பெரிய ஏற்றமும் சின்ன இறக்கமும், பெரிய ஏற்றமும் சின்ன இறக்கமும் தான் உங்களது வாழ்க்கை பயணம் தொடரப்போகுது. கண்டிப்பா சிம்மராசி நண்பர்களும் தோழிகளும் இந்த காலகட்டத்தை அற்புதமா பயன்படுத்திக்கிங்க. அப்புறம் உங்களுக்கான கோவில் ஒரு முறையாவது நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையில சந்தோஷங்கள் வர்றதில்லை. சில நேரத்துல திடீர் திடீர்னு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை பெருசா வராம சின்ன சின்ன பிரச்சனைகளா வந்து போற அளவுக்கு நமக்கு தெய்வ அருள் வேணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோவில்ல இருக்கிற மூலவர் உங்களது பிரச்சனைக்கு துணையாக இருந்து அதை முறியடிப்பார்கள். மலை சார்ந்த இடங்கள் எல்லாமே, அதாவது இமயம் முதல் குமரி வரை அனைத்து மலைகளிலும் சித்தர்கள் உலவுகின்ற இடமாக இன்னைக்கு இருக்கு. சித்தருடைய சக்தியை பார்த்து இன்னைக்கு பிரமிக்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு சித்தர்கள்னா யாரு அப்படின்னு கொஞ்சம் ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அவர்கள் யோக பயிற்சியில் திளைத்தவர்களாகவும் வாழ்வியலை கற்றுக்கொண்டவர்களாகவும் இந்த உலக ஞானத்தை பெற்றவர்களாகவும் பிரபஞ்ச சக்தியை ஈர்த்தவர்களாகவும் இந்த காலகட்டத்துல இருக்காங்க. அப்ப இந்த சித்தர்கள் உலவுகின்ற மிக முக்கியமான இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலமாக திருவண்ணாமலை இருக்கிறது. அந்த உயரமான திருவண்ணாமலையையும் அருணாச்சலேஸ்வரரையும் சென்று வணங்கி வாருங்கள். உங்கள் எதிர்காலம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு ஐடியா, ஒரு சிந்தனை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கோடி கோடியா நம்ம பணம் சம்பாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்திருக்கும். அதனால எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்ந்துதான் பார்ப்போமே, முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிறது மாதிரி இறங்கிடுங்க. கண்டிப்பா கனவு மெய்ப்படும். அந்த காலத்துல உழைச்சா மட்டும் போதும், வாழ்க்கையில முன்னேறிடலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்க. சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை இருக்க வேண்டும். உடல் உழைப்பு அதிகமா இல்லாம ஸ்மார்ட் ஒர்க்கா இருக்கணும். சிந்தித்து செயல்படக்கூடிய உழைப்பா இருக்கணும். அதுபோல நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அந்த நாலேஜ் நமக்கு கிடைக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஜெயிக்க முடியும். அன்னைக்கு உழைப்பு மட்டும்தான் முக்கியம். இன்னைக்கு உழைப்பு கூட சேர்ந்து இதெல்லாம் முக்கியம். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்முடைய வேலை செல்லுபடியாகும். எல்லாத்துக்கும் மேல எவ்வளவுதான் உழைச்சாலும், எவ்வளவுதான் அதிர்ஷ்டம் நமக்கு இருந்தாலும், ஜாதக கட்டத்துல கிரகங்கள் நமக்காக நல்லது செய்ய காத்திருந்தாலும் இறை நம்பிக்கை வேண்டும், ஆன்மீக நம்பிக்கை வேண்டும். அந்த ஆன்மீக நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் உங்களால ஜெயிக்க முடியும். உங்க மனசையும் தைரியத்தையும் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.